அங்கே செக் பண்ணி பார்க்குற நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, ஒரு கட்டத்தில் இவங்க குழந்தைய விட்டுட்டு போனதுக்கு பின்னால் குழந்தை கத்திருக்கிறா. இதை பிடிக்காத அந்த பெண்மணி என்ன பண்ணுறான்னு சொன்னாக்கா, கோபம் வந்து ஒரு பிளாஸ்டிக் பெட்டை எடுத்து அவளை தலையில் ஓங்கி அடிக்கிறா. அதுக்கு பின்னால் என்ன செய்யும் அந்த குழந்தை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கத்தும் வலிச்சத்தினால. அப்போ இதை தாங்க முடியாமல் திருப்ப என்ன பண்ணுறான்னு சொன்னாக்கா, திருப்ப போய் அந்த குழந்தையுடைய காலை பிடிச்சி கிள்ளுறா. கிள்ளினத்துக்கு பின்னால் திருப்ப இன்னும் குழந்தை கூடுதலாக கத்த ஆரம்பிக்கிறது. அதுக்கு பின்னால் அதையும் தாங்கிக் கொள்ள முடியாத அந்த பெண்மணி அந்த குழந்தையுடைய காலை பிடித்து கடிக்கிறா. இது எல்லாமே வீடியோ கிளிப்ஸில் பதிவாக இருக்கிறது. இவ ஒரு வகையில் ஒரு வகையான சைக்கோவாக இருக்கலாம். நமக்குன்று ஒரு குழந்தை வருகின்ற பொழுது அந்த குழந்தையை ஒன்றில் தாயோ அல்லது தந்தையோ இருந்து பராமரிக்காத போது அந்த பாதிக்கப்படுவது அந்த குழந்தையும் அந்த குழந்தையை பெற்றவர்களும் மட்டுமே என்பதை கருத்தில் வச்சுக்கொள்ளும். பாடசாலை செல்லக்கூடிய மாணவர்களாக இருந்தால் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் அவர்களையும் நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். பாடசாலைக்கு போகிறார்கள், வருகிறார்கள், அவர்களை நீங்கள் நன்றாக வந்ததுக்கு பின்னால் சாப்பிட்டீங்களா, நீங்கள் கொண்டு போன சாப்பாட்டை நீங்களே சாப்பிட்டீங்களா, இல்லாட்டி நீங்கள் கொண்டு போன சாப்பாட்டை சக மாணவர்களுக்கு கொடுத்துட்டீங்களா, நீங்கள் வேறு யாராச்சும் சாப்பாட்டை வாங்கி சாப்பிட்டீங்களா, பேக்கில் என்ன இருக்குது, வேறு யாராச்சும் ஒரு பேனா இருந்தால் கூட அதை கேளுங்க. ஒரு பேனா மேலதிகமாக இருந்தால் ஒரு பேனா இருந்தால் அதை கேளுங்க, எதுக்கு எப்படி இந்த பேனா வந்துச்சுன்னு கேளுங்க. அவங்களுடைய அந்த கொம்பாஸ் அப்படி புத்தகங்களை பிரித்து பாருங்கள், வேறு ஏதாச்சும் பொருட்கள் இருக்கிறதான்னு செக் பண்ணிக்கொள்ளுங்க. இது ஒவ்வொருத்தருடைய தாய் தகப்பனுடைய பெற்றோர்களுடைய கவனத்தில் இது கட்டாயம் வர வேண்டிய விஷயம். ஆகவே நாம் பணத்தை எப்போ வேண்டாலும் சம்பாதிச்சு கொள்ளலாம். ஆனால் நமக்குன்னு ஒரு குழந்தை பிறக்குகின்ற பொழுது அது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களிடம் கேட்டு பாருங்கள், அந்த குழந்தைகளுடைய பெருமதி என்னென்று சொல்லுவார்கள். ஒரு கணவன் ஒரு மனைவி இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு 15 மாத குழந்தை ஒன்று இருக்கிறாங்க. ஒரு வயதும் 3 மாத குழந்தை ஒன்றும் இருக்கிறாங்க. அந்த குழந்தையை பராமரிக்கக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு இல்லை. 2 பேருமே வேலைக்கு போகக்கூடியவங்க. அதனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னாக்கா, அங்கே குழந்தைகளை பராமரிக்கக்கூடிய ஒரு பொது இடத்துல ஒரு பெண்மணிகிட்ட அந்த குழந்தையை ஒப்படைச்சி அவங்களுக்கு அந்த கூலியை கொடுத்து பார்க்க வைக்கிறாங்க. இப்போ தொடர்ச்சியாக இது மாதிரி நடந்து கொண்டிருக்கிற வேளையில் திடீர்னு ஒரு நாள் கணவனும் மனைவியும் வீட்டுக்கு வந்து பார்க்கின்ற பொழுது குழந்தையிட காலில் வந்து திடீர்னு ஒரு தழும்பொன்று காணப்பட்டிருந்தது. இதை பார்த்துட்டு அதிர்ச்சி அடைந்த கணவனும் மனைவியும் தன்னுடைய குழந்தையை எடுத்துட்டு ஒரு வைத்தியர்கிட்ட நாடுறாங்க. அங்கே வைத்தியர்கிட்ட போனதுக்கு பின்னால் வைத்தியர் அதை பார்த்துட்டு சொன்ன ஒரு விஷயம்தான் மிகப்பெரிய அதிர்ச்சியை அவங்களுக்கு ஏற்படுத்துகிறதுன்னு சொல்லலாம். இது கிள்ளப்பட்டிருக்கிறது, கிள்ளி இந்த கடிக்கப்பட்டிருக்கிறது, கடித்ததினால இப்படி தழும்பு வந்திருக்குன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார் அந்த வைத்தியர். இதை கேட்டதும் அதை விட அதிர்ச்சி அடைஞ்சவங்க இவங்க அந்த குழந்தையை பராமரிக்கக்கூடிய பெண்மணிகிட்ட இது சம்பந்தமாக எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் இவங்க கேட்கலை, சொல்லலை. ஆனால் அங்கே பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காணொளி வீடியோ கிளிப்ஸ்களை எடுத்து இவங்க செக் பண்ணி பார்த்துருக்குறாங்க. அங்கே செக் பண்ணி பார்க்குற நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு கட்டத்தில் இவங்க குழந்தையை விட்டுட்டு போனதுக்கு பின்னால் குழந்தை கத்திருக்கிறா. இதை பிடிக்காத அந்த பெண்மணி என்ன பண்ணுறான்னு சொன்னாக்கா கோபம் வந்து ஒரு பிளாஸ்டிக் பெட்டை எடுத்து அவளை தலையில் ஓங்கி அடிக்கிறா. அதுக்கு பின்னால் என்ன செய்யும் அந்த குழந்தை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கத்தும் வலிச்சத்தினால. அப்போ இதை தாங்க முடியாமல் திருப்ப என்ன பண்ணுறான்னு சொன்னாக்கா திருப்ப போய் அந்த குழந்தையுடைய காலை பிடிச்சி கிள்ளுறா. கிள்ளினத்துக்கு பின்னால் திருப்ப இன்னும் குழந்தை கூடுதலாக கத்த ஆரம்பிக்கிறது. அதுக்கு பின்னால் அதையும் தாங்கிக் கொள்ள முடியாத அந்த பெண்மணி அந்த குழந்தையுடைய காலை பிடித்து கடிக்கிறா. இது எல்லாமே வீடியோ கிளிப்ஸில் பதிவாக இருக்கிறது. இவ ஒரு வகையில் ஒரு வகையான சைக்கோவாக இருக்கலாம். ஒரு சில பெண்ணோ ஆணோ இருக்கிறார்கள். ஒரு சில குழந்தைகளை கண்டால் அப்படியே கடிக்கணும் போல தோன்றுகிறது, அடிக்கணும் போல தோன்றுகிறது. இப்படியாப்பட்ட ஒரு சில சைக்கோக்கள் சமூகத்தில் இருந்து கொண்டிருக்காங்க. அவங்கள அடையாளம் காண முடியாது. அதனால் நம்மளுடைய குழந்தைகளை நாம் பராமரிக்க வேண்டும். நம்ம என்னதான் தொழில் செஞ்சாலும், என்ன என்ன பெரிய பதவிகளில் இருந்தாலும், எவ்வளவுதான் காசு பணங்களை உழைச்சாலும், நமக்குன்று ஒரு குழந்தை வருகின்ற பொழுது அந்த குழந்தையை ஒன்றில் தாயோ அல்லது தந்தையோ இருந்து பராமரிக்காத போது அந்த பாதிக்கப்படுவது அந்த குழந்தையும் அந்த குழந்தையை பெற்றவர்களும் மட்டுமே என்பதை கருத்தில் வச்சு கொள்ளுங்க. நிச்சயமாக உங்களுடைய குழந்தைகளையும் நீங்கள் இவ்வாறு அடுத்தவர்களை நம்பி பராமரிக்க சொல்லிட்டு நீங்கள் வேலைக்கு போயிருப்பீர்கள். நிச்சயமாக எல்லோரையும் நம்பி அவ்வாறான விடயங்களை ஒப்படைக்க முடியாது. ஆகவே எந்த ஒரு செய்தி இன்றைய தினம் பார்த்திருந்தேன். இந்த ஒரு செய்தியை பார்த்ததும் இப்படியாப்பட்ட மனிதர்களும் இந்த சமூகத்தில் இருக்கிறாங்களா, குழந்தைகள் கூட பார்க்காம இப்படி அநியாயம் செய்கிற அளவுக்கு மிருகத்தனமான செயல்பாடு கொண்ட மனிதர்களும் இங்கே சமூகத்தில் இருந்து கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்ல நினைக்கக்குள்ள கடும் மன வருத்தத்தை ஏற்படுத்துகிறதுன்னு சொல்லலாம். நமது குழந்தைகளை நிச்சயமாக நம்ம தான் கவனிக்க வேண்டும். குழந்தைகள் விஷயத்தில் பெற்றோர்கள் நிச்சயமாக கவனம் எடுக்க வேண்டும். நம்ம நிறைய குழந்தைகளை, நிறைய சிறுவர்களை பார்த்துருக்கிறோம். அப்பா அம்மா வெளியூரில் இருப்பாங்க, குழந்தைகள் அல்லது சிறுவர்கள் வேறு யாருடைய பராமரிப்பில் இருந்து கொண்டிருப்பாங்க. அவ்வாறான குழந்தைகளை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக கவலை ஏற்படுத்துகிறது. அவர்களுடைய வளர்ப்பு சரியான 100க்கு 100% அவர்களுடைய பெற்றோர்கள் இருந்து பார்க்கிறதை போல் வருமாண்டால் அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஆகவே நாம் பணத்தை எப்போ வேண்டாலும் சம்பாதிச்சு கொள்ளலாம். ஆனால் நமக்குன்னு ஒரு குழந்தை பிறக்கின்ற பொழுது அது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களிடம் கேட்டு பாருங்கள், அந்த குழந்தைகளுடைய பெருமதி என்னென்று சொல்லுவார்கள். என்ன பெரிய பதவியாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய சம்பளமாக இருந்தாலும் அதை கொஞ்சம் காலத்துக்கு நிப்பாட்டி வச்சு நம்மளுடைய குழந்தை ஒரு பருவம் வரும் வரைக்கும் அவர்களை பராமரிக்கக்கூடியது நம்ம ஒவ்வொருத்தருடைய கடமை என்பதை இந்த ஒரு காணொலியில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதே நேரத்தில் உங்களுடைய பாடசாலை செல்லக்கூடிய மாணவர்களாக இருந்தால் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் அவர்களையும் நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். பாடசாலைக்கு போகிறார்கள், வருகிறார்கள், அவர்களை நீங்கள் நன்றாக வந்ததுக்கு பின்னால் சாப்பிட்டீங்களா, நீங்கள் கொண்டு போன சாப்பாட்டை நீங்களே சாப்பிட்டீங்களா, இல்லாட்டி நீங்கள் கொண்டு போன சாப்பாட்டை சக மாணவர்களுக்கு கொடுத்துட்டீங்களா, நீங்கள் வேறு யாராச்சும் சாப்பாட்டை வாங்கி சாப்பிட்டீங்களா, பேக்கில் என்ன இருக்குது, வேறு யாராச்சும் ஒரு பேனா இருந்தால் கூட அதை கேளுங்க. ஒரு பேனா மேலதிகமாக இருந்தால் ஒரு பேனா இருந்தால் அதை கேளுங்க, எதுக்கு எப்படி இந்த பேனா வந்துச்சுன்னு கேளுங்க. அவங்களுடைய அந்த கொம்பாஸ் அப்படி புத்தகங்களை பிரித்து பாருங்கள், வேறு ஏதாச்சும் பொருட்கள் இருக்கிறதான்னு செக் பண்ணிக்கொள்ளுங்க. இது ஒவ்வொருத்தருடைய தாய் தகப்பனுடைய பெற்றோர்களுடைய கவனத்தில் இது கட்டாயம் வர வேண்டிய விஷயம். நான் உங்களுடைய குழந்தைகளை பராமரிக்கிறதுக்கு நான் ஒன்றும் சொல்லித்தர அளவுக்கு நான் பெரிய அறிவாளி இல்லை. ஆனால் இன்றைக்கு சமூகங்களில் நடக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பிரச்சனைகளிலிருந்து தவிர்த்து கொள்வதற்காகத்தான் இந்த ஒரு காணொலியை உங்களுக்காக பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். இந்த ஒரு செய்தி ஆரம்பத்தில் சின்ன செய்தி, அந்த 15 மாத குழந்தைக்கு நடந்த அட்டூழியம் இந்தியாவில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் தான் இது. ஒவ்வொரு செய்தியிலையும் நான் சொல்லியிருக்கிறேன், எங்கே நடந்தது விஷயம் இல்லை. ஆனால் இப்படியாப்பட்ட ஒரு சம்பவம் பதிவாயிருக்கிறது. இப்படியாப்பட்ட மனிதர்கள் உலகத்தில் இருக்கிறாங்கன்றது தான் நம்மளுக்கு விஷயம். ஆகவே இன்றைய காணொலி சம்பந்தமான கருத்துக்களை பதிவிட மறக்காதீர்கள். இன்னும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.